الحمد لله الحمد لله الموفق المعين، والصلاة والسلام على سيدنا محمد الصادق الأمين وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيله وفرقانه المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وشاهد ومشهود. قال نبينا محمد صلى الله عليه وسلم: قول العبد الله أكبر خير من الدنيا وما فيها، أو كما قال النبي صلى الله عليه وسلم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் உச்சரித்து என் உரையை துவக்கம் செய்கிறேன். உலகில் உண்டாகும் சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனையே சேரட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் அகிலத்தின் அருட்கொடையாக வந்துதித்த அண்ணல் எம்பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், அவுலியாக்கள், இமாம்கள், குறிப்பாக சிறப்பான இச்சபையில் ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய மேலும் வரவிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அனைவரது குடும்பத்தார் மீதும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் தகுதியான சகோதரர்களே, ஜமாஅத்தார்களே, அல்லாஹுடைய மகத்தான கிருபையினால் முஸ்லிம்களின் இரு பெரும் ஈது பெருநாட்களில் ஒன்றான ஈதுல் அல்ஹா எனும் தியாக திருநாளை எதிர்பார்த்தவர்களாக நாம் அமர்ந்திருக்கிறோம். புனிதமான அரஃபாவுடைய தினத்தை நாம் இன்னும் இரண்டு நாட்களில் அடையவிருக்கிறோம். அன்பானவர்களே, புனிதமான இந்த துல்ஹஜுடைய முதல் பத்தில் அதிசிறப்பு வாய்ந்த இந்த அரஃபாவுடைய தினத்தை குறித்தும், அந்த அரஃபா தினத்தில் நடந்த வரலாறுகள், அரஃபா நாளுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய சிறப்புகள், இது குறித்தெல்லாம் சில தகவல்களை நாம் இன்றைக்கு ஜுமாவிலே தெரிந்து கொள்ளவிருக்கிறோம். கேட்பதன்படி பேசுவதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தர வேண்டும் என்று ஆரம்பத்திலேயே துஆ செய்து அரஃபாவை பற்றி முதலிலே நாம் தெரிந்து கொள்ளலாம். அன்பிற்குரியவர்களே, அரஃபாவுடைய தினம் என்பது இந்த துல்ஹஜ் மாதத்தின் ஒன்பதாவது பிறை, அதாவது இன்றைக்கு பிறை ஏழு, நாளை இரவு மக்ரிபு முதல் தொடங்குவது ஒன்பது பிறை.
ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கக்கூடிய ஹாஜிமார்கள் பிறை எட்டு அன்று சவுதி கணக்கின் பிரகாரம் பார்த்தால் இன்றைக்கு அவர்களுக்கு பிறை எட்டு, நாளை ஒன்பது அரஃபாவுடைய தினம். பிறை எட்டு அன்றைக்கு ஹாஜிகள் அனைவரும் ஹஜ்ஜுடைய நிய்யத்து செய்து தவாஃப் செய்து சஈ செய்து இந்த அமல்களை எல்லாம் முடித்ததற்கு பிறகு எட்டாவது நாள் மினாவிற்கு வந்து தங்க வேண்டும். லுஹரிலிருந்து அடுத்த நாள் ஃபஜ்ர் வரை எட்டாவது பிறை லுஹர், அசர், மக்ரிப், இஷா, ஒன்பதாவது பிறை அரஃபா தினத்தின் சுபுகு தொழுகை வரை மினாவிலே தங்கிவிட்டு அதற்கு பிறகு அரஃபாவை நோக்கி பயணமாவார்கள். இந்த அரஃபா என்பது மக்காவிலிருந்து மேற்கு திசையில் தாயிஃப் நோக்கி செல்லக்கூடிய பாதையிலே அமை அமைந்திருக்கிறது. இந்த அரஃபாவிற்குள்ள சிறப்புகளில் ஒன்று, ஹாஜிகள் அரஃபாவுடைய தினத்தில் அந்த அரஃபா என்கிற மைதானத்தில் டென்ட் அடித்து தங்குவது ஹஜ்ஜின் கடமைகளில் ஒன்று. ஒருவர் வேலை பளுவின் காரணமாகவோ அல்லது வேறு ஏதேனும் வேலையின் காரணமாகவோ அரஃபாவுடைய தினத்தில் அரஃபா இடத்தில் மைதானத்தில் தங்காமல் விட்டுவிட்டால் அவருடைய ஹஜ்ஜு கூடாமல் போய்விடும். எப்படி ஒருவர் தொழுகிறார், தொழுகின்ற போது ஒரு ருக்குவை முழுமையாக விட்டுவிட்டார் அல்லது முழுமையாக ஒரு ரக்காத்தையே விட்டுவிட்டு சலாம் கொடுத்து விட்டார், தொழுகையுடைய ஃபர்துகளில் ஏதேனும் ஒன்றை விட்டுவிட்டார் என்றால் தொழுகை கூடாது, திரும்ப தொழுக வேண்டும் என்று சொல்லப்படுகிறதோ, அதே போல ஹஜ்ஜின் கடமைகளில் முக்கியமானது அரஃபாவில் தங்குவது. அரஃபா அன்று அரஃபா மைதானத்தில் தங்குவது ஹஜ்ஜின் அமல்களில் இது முக்கியமான ஒன்று. அன்பானவர்களே, இந்த அரஃபா மைதானத்திற்கும் அரஃபா நாளுக்கும் ஏகப்பட்ட சிறப்புகள் இருக்கின்றன. அரஃபா மைதானத்தில் நடந்த சம்பவங்கள் பலவற்றை வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள். அதில் ஒரு மூன்றை மட்டும் நான் பார்க்கலாம். முதலாவது, அல்லாஹ் தஆலா ஆதம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இருவரையும் படைத்து அவர்களை சொர்க்கத்தில் உலாவ விட்டிருந்த நேரம் சைத்தானுடைய ஆசை காட்டுதலில் அவர்கள் வீழ்ந்து பூமியிற்கு அனுப்பப்பட்டார்கள் என்கிற வரலாற்றை நாம் அறிவோம். அப்படி அவர் இருவர்களையும் பூமியில் அல்லாஹ் தாலா இறக்கி வைத்த போது வெவ்வேறு திசைகளில் தான் ஆதம் நபியையும் அவர்களது மனைவி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அல்லாஹ் இறக்கி வைத்தான். வரலாற்றில் எழுதுகிறார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறக்கி வைக்கப்பட்ட இடத்திற்கு பெயர் சரந்தீப். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறக்கி வைக்கப்பட்ட இடம்தான் ஜித்தா.
இறக்கப்பட்ட அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வதற்காக, சேர்ந்து கொள்வதற்காக தனிமையிலே பயணமானார்கள். பல நாட்கள் நடந்தார்கள். இறுதியில் அவ்விருவரும் வந்து சந்தித்த இடம் இந்த அரஃபா மைதானம் என்று வரலாற்றிலே சொல்லப்படுகிறது. அதனால்தான் அந்த இடத்திற்கு பெயரே அரஃபா. அரஃபா என்றால் அறிந்து கொள்ளுதல், அறிமுகமாகிக் கொள்ளுதல் என்று பொருள். ஆதம் நபியும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சந்தித்த அந்த இடத்திற்கு பெயர், அவர்கள் அறிமுகமாகிக் கொண்ட அந்த இடத்திற்கு பெயர் அரஃபா என்று வைக்கப்பட்டது என்று வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். இரண்டாவது ஒரு காரணம், உலகின் எல்லா மனிதர்களும் சங்கமிக்கக்கூடிய இடமாக அல்லாஹ் அரஃபாவை வைத்திருக்கிறான். உலகில் வாழ்கின்ற மனிதர்கள் பலவாறாக பிரிந்து கிடக்கிறார்கள். மொழி வித்தியாசப்படுகிறார்கள், இன வித்தியாசப்படுகிறார்கள், நிற வித்தியாசப்படுகிறார்கள், அளவில் வித்தியாசப்படுகிறார்கள். உலகின் சில நாடுகளில் நீக்ரோ போன்றவர்கள் வாழ்கிறார்கள், சில நாடுகளில் வெள்ளை வெளேர் என்று இருக்கக்கூடியவர்களும் வாழ்கிறார்கள். உலகத்தின் எல்லா சமயங்களிலும் இருக்கக்கூடிய எல்லா ஆலயங்களையும் நீங்கள் கணக்கிட்டால் எந்த ஆலயத்திற்கும் மசூதிக்கும் எந்த சர்ச்சுக்கும் அல்லது கோவிலுக்கும் அல்லது வேறு ஏதேனும் வழிபாடு தலங்கள் இருக்குமானால் அவை எல்லாவற்றையும் விஞ்சிவிடக்கூடிய பெருமை இந்த அரஃபாவிற்கு உண்டு. எல்லா நாட்டு மனிதர்களும் சங்கமிக்கிற ஒரு இடமாக அது இருக்கிறது. எந்த ஏற்றத்தாழ்வும் கிடையாது. பணக்காரன் ஏழை வித்தியாசம் இல்லாமல், மொழி வித்தியாசம் இல்லாமல், வெள்ளையர் கருப்பர் இன வித்தியாசம் இல்லாமல், அரஃபா மைதானத்தில் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் அல்லது எவ்வளவு பெரிய வறுமையில் இருப்பவராக இருந்தாலும் டென்ட் அடிக்கப்பட்டிருக்கும். அங்கே அவ்விருவரும் சமமாகத்தான் இருப்பார்கள். யாருக்கும் அடுக்குமாடி வீடு தரப்படாது, சொகுசான இடம் ஒதுக்கப்படாது, அதிகமான சதுரடிகள் கொண்ட நிலம் ஒதுக்கப்படாது. எல்லா மனிதர்களும் அங்கே சங்கமிக்கிறார்கள், எல்லோரும் சமமாக நடத்தப்படுகிறார்கள். இப்படி உலகில் கிழக்கு திசையிலிருந்து மேற்கு திசை வரை எந்த மூலையில் வாழக்கூடிய மனிதனாக இருந்தாலும் அங்கே வந்துவிட்டால் அவர்கள் சமமாக நடத்தப்படுகிறார்கள். எல்லா உலகின் திசையிலிருந்து மனிதர்களும் வருவதனால், வந்து அறிமுகமாகிக் கொள்வதனால் அதற்கு அரஃபா என்று பெயர் உள்ளது என்றும் வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். மூன்றாவது, ஹஸ்ரத் இப்ராஹிம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வஹி கொண்டு வந்து இந்த ஹஜ்ஜின் அமல்களை எப்படி செய்ய வேண்டும் என்று செயல்முறைப்படுத்தியதை பாடமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கற்றுத் தந்ததை அல்லாஹ் இந்த வை இடத்தில் வைத்து தான் நடத்தினான் என்று வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள். அந்த அரஃபாவுடைய இடத்திற்கு இவ்வளவு சிறப்புகள் இருக்கின்றன. மிக முக்கியமான மனிதனின் வரலாற்றை தாங்கி நிற்கிற இடமாக அரஃபா இருந்திருக்கிறது. அதனால்தான் அரஃபா மைதானத்திற்கு நிறைய சிறப்புகள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய காலம் தொட்டு மட்டுமல்ல, நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய இறுதி பேருரையை நிகழ்த்திய இடமும் இந்த அரஃபாவின் மைதானம் தான். நாயகத்தின் இறுதி பேருரையை நாம் நிச்சயமாக அறிந்திருப்போம். பெரும்பாலான பள்ளிவாசல்களில் நாயகத்தின் இறுதி பேருரையை ஃப்ரேம் செய்து மாட்டி வைத்திருக்கிறார்கள். உலகில் முஸ்லிம்கள் குர்ஆனின் பகுதிகளை முழு குர்ஆனையோ அல்லது சூறாக்களையோ மனனம் செய்து வைத்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு சின்ன சின்ன நபிமொழிகளை நிச்சயமாக மனனம் செய்து வைத்திருக்கிறார்கள். முஸ்லிம்களில் பெரும்பாலானவர்கள் குர்ஆனுக்கு அடுத்தபடி, ஹதீசுகளுக்கு அடுத்தபடி நிறைய பேர் மனனம் செய்து வைத்திருக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயம் என்ன என்றால் அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இறுதி பேருரை. நிறைய முஸ்லிம்களுக்கு பெருமானாருடைய இறுதி பேருரையை பற்றி கேட்டால் நிச்சயமாக பதில் தெரியும். பெருமானார் அதில் என்னவெல்லாம் அம்சங்களை குறிப்பிட்டு சஹாபாக்களுக்கு சொற்பொழிவு நிகழ்த்தினார்கள் என்பதை முஸ்லிம்கள் அறிந்து வைத்திருக்கிறோம். அப்படிப்பட்ட நாயகத்தின் ஒரு பெரும் சொற்பொழிவை அல்லாஹ் இறுதியாக நடத்தி வைத்தது இந்த அரஃபா மைதானத்தில். அப்படிப்பட்ட புனிதமான அரஃபாவுடைய மைதானத்தை சிறப்பிற்குரிய இடமாக, அந்த அரஃபாவில் ஹாஜிகள் தங்குகிற அந்த நாளை அதி சிறப்புக்குரிய நாளாக அல்லாஹு தாலாவும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் ஆக்கி வைத்திருக்கிறார்கள் என்பதை ஆயத்து ஹதீசுகளிலே இருந்து நாம் விளங்க முடிகிறது. அரஃபா நாளை பற்றி அல்லாஹும் அவனது தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்ன சிறப்புகளில் ஒரு ஐந்தை மட்டும் நான் உங்களுக்கு கூறுகிறேன். முதலாவது, திருக்குர்ஆனில் புரூஜ் என்கிற அத்தியாயத்தில் அல்லாஹ் ஷாஹிதின் வ மஷ்ஹூத் என்று சொல்லுகிறான் ஒரு வசனம். நான் சென்ற வார ஜும்ஆவிலேயே சொன்னேன், அல்லாஹ் ஒரு விஷயத்தின் மீது சத்தியமிட்டு சொல்கிறான் என்றால் அதன் அகமியம் மகத்தானது, அது ரொம்ப முக்கியமான ஒன்று என்று பொருள். அந்த வரிசையில் தான் அல்லாஹ் இந்த சூறாவில் பல பொருட்களின் மீது சத்தியமிட்டு கொண்டே வருகிறான். அதன் வரிசையில் ஷாஹிதின் வ மஷ்ஹூத் என்று அல்லாஹ் சொல்கிறான். சாட்சி சொல்லக்கூடிய மற்றும் சாட்சி சொல்லப்படக்கூடிய அந்த விஷயங்களின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த வசனத்திற்கு தப்சீர் செய்யக்கூடிய முஃபஸ்ஸிர்கள் சொல்லுகிறார்கள், சாட்சி சொல்லக்கூடியது என்றால் அல்லாஹ் ஜுமாவை சொல்லுகிறான்.
ஜும்ஆ தினம்தான் சாட்சி சொல்லக்கூடியது. மஷ்ஹூத் சாட்சி சொல்லப்படக்கூடியது என்றால் அது அரஃபாவுடைய தினத்தை சொல்லுகிறார். ஏனென்றால் ஜும்ஆவுடைய தினம்தான் முஸ்லிம்கள் தங்களுடைய ஈமானை உண்மையாக வெளிப்படுத்துகிறார்கள். யதார்த்த நிலையை நாம் பார்க்கலாம். ஐவேளை தொழுகையாளிகளாக இல்லாதவர்கள் கூட ஜும்ஆ தொழுகையை விடமாட்டார்கள். ஐவேளை தொழுகையை விடுகிற போது மனதில் பெரிதளவு தாக்கம் இல்லை இல்லாவிட்டாலும் ஜும்மாவை விடுவதாக இருந்தால் அவர்களே அச்சப்படுவார்கள். ஜும்மா தொழுகையை போய் எப்படி விடுறது? ஜும்மா தொழுகையை விட்டால் எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் வருமானம் வரும் என்றால் அதை இழக்க நான் தயார். ஏனென்றால் ஜும்மா நமக்கு முக்கியம் என்று சிறு வயதிலிருந்தே பழக்கப்படுத்தப்பட்டிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், ஜும்மாவுடைய தினம் என்பது முஸ்லிம்களுக்கு சாட்சி சொல்லும் தினம். அதனால் ஐவேளை தொழுகை விஷயத்தில் நாம் கவனக்குறைவாக இருக்கலாம் என்று அர்த்தம் அல்ல. அது முக்கியம் என்றாலும் இது அதை விட முக்கியம். மஷ்ஹூத் அரஃபாவின் மீது அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்லுகிறான். அரஃபாவுடைய நாளை ஏன் மஷ்ஹூத் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் என்பதை குறித்து விரிவுரையாளர்கள் சொல்லுகிற போது, அந்த அரஃபாவுடைய மைதானத்தில் வைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேருரையாற்றுகிற போதுதான் திருக்குர்ஆனின் கடைசி வசனம் பெருமானாருக்கு இறக்கி வைக்கப்பட்டது. அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இன்றைய நாள் எனது இந்த மார்க்கத்தை உங்களுக்காக நான் பரிபூர்ணப்படுத்தி விட்டேன். என்னுடைய நிஅமத் என்கிற அருட்கொடை எல்லாம் உங்கள் மீது நான் பரிபூர்ணப்படுத்தி விட்டேன். வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா, இஸ்லாம் என்கிற இந்த மார்க்கத்தை நான் பொருந்தி கொண்டேன் என்று அல்லாஹ் சொன்ன அந்த வசனம் இறங்கிய தினமும் இது, இறங்கிய மைதானமும் இது. அந்த அரஃபாவுடைய நாளில் தான் தீன் பரிபூர்ணமாக்கப்பட்டது என்று அல்லாஹ் சாட்சி சொன்னான். சாட்சி சொல்லப்பட்ட இடம் அரஃபா. எனவேதான் அல்லாஹ் ஷாஹிதின் வ மஷ்ஹூத் என்று சொல்லுகிறான். சாட்சி சொல்லப்படும் இடமாக அரஃபா இருக்கிறது. குர்ஆனில் அல்லாஹ் இந்த இடங்களின் மீது சத்தியமிட்டு சொல்லுகிறான். உமர் ரலியல்லாஹு அவர்களிடத்துல ஒரு யகூதி பேசுகிற போது சொன்னார், உங்களுக்கு அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கி இருக்கிறான். இந்த வசனத்தை குறித்து அல் யௌம அக்மல்து லக்கும் என்று ஆரம்பிக்கிற இந்த வசனத்தை குறித்து அவர் சொன்னார், அந்த வசனம் மட்டும் யகூதிகளாகிய எங்களுக்காக இறக்கப்பட்டிருக்குமானால் நாங்கள் அந்த நாளை பெருநாளாக கொண்டாடி இருப்போம். ஒரு தீன் பரிபூர்ணப்படுத்தப்பட்டது என்கிற நற்செய்தியை சுமந்து வருகிற அந்த வசனம் எங்கள் மீது இறக்கப்பட்டிருக்குமானால், அந்த வசனத்துடைய தாத்பரியத்தை ஒரு முஸ்லிம் கடந்து ஒரு யகூதி விளங்கி இருந்தார்.
அந்த வசனம் மட்டும் எங்களுக்கு இறக்கப்பட்டிருக்குமானால் நாங்கள் அரஃபாவுடைய தினத்தை ஒரு ஈது போல கொண்டாடி இருப்போம் என்று அவர் சொன்னபோது உமர் ரலியல்லாஹு அன்ஹு பதில் சொன்னார்கள், ஆம், எங்களுக்கு ஞாபகம் இருக்கிறது, அரஃபாவுடைய தினத்தில் தான் இந்த வசனம் இறங்கியது. அரஃபாவுடைய அன்றைய வருடம் வெள்ளிக்கிழமையாகவும் இருந்தது என்ற தகவலையும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதிவு செய்கிறார்கள். இந்த வருடம் அரஃபாவுடைய நாள் சனிக்கிழமையாக வருகிறது சவுதியில் இருப்பவர்களுக்கு, நமக்கு ஞாயிற்றுக்கிழமையாக வருகிறது. பெருமானார் பேருரையாற்றிய அந்த வருடம் வெள்ளிக்கிழமையே அரஃபாவும் வந்தது, ஜும்மாவுமாக இருந்தது. இவ்வளவு மகத்தான சிறப்பை முஸ்லிம்கள் கடந்து யகூதிகளும் விளங்கியிருந்தார்கள் என்பதை ஹதீஸ் ஷெரீஃப்களிலே நாம் பார்க்கிறோம். அடுத்து நான்காவது சிறப்பு, அரஃபாவுடைய தினத்தை மக்ஃபிரத்துடைய தினம் என்றும் பெயர் சொல்லுகிறார்கள். இத்துக்கும் மினன் நீரான், நரக நெருப்பிலிருந்து விடுதலை வழங்கப்படுகிற நாள் என்றும் வரலாற்றில் பெயர் சொல்கிறார்கள். யௌம அரஃபா என்பதை யௌம மக்ஃபிரத் என்றும் அதற்கு பெயர் உண்டு, யௌம இத்துக்கும் மினன் நீரான் என்றும் பெயர் உண்டு. அதற்கு காரணம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மாமின் யௌமின் அக்ஸர மின் ஐயுத்தக மினன் நார் மின் யௌமி அரஃபா. அரஃபாவுடைய தினத்தில் அல்லாஹ் அடியார்களை மன்னிப்பது போல வேற எந்த நாளிலும் மன்னிப்பதில்லை. அரஃபாவுடைய நாளை குறித்து இப்படி ஒரு சிறப்பை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ற போது சஹாபாக்கள் ஆச்சரியப்பட்டு பார்த்தார்கள், இவ்வளவு மகத்தான நாளா? அரஃபாவில் ஹாஜிகள் ஒன்று கூடி இருக்கக்கூடிய காட்சியை அல்லாஹ் முதல் வானத்தில் இறங்கி வந்து பார்க்கிறான். பார்த்துவிட்டு மலக்குமார்களை அழைத்து சொல்கிறான், இதோ பாருங்கள் என் அடியானை, இவனை நான் படைத்தேன் என்பதை ஏற்றுக்கொண்டிருக்கிறான். என்னை தவிர வேறு யாரையும் இறைவன் என்று அவன் ஏற்றுக்கொள்ளவில்லை. நான் கடமையாக்கியதற்காக, நான் விதித்ததற்காக இவர் இந்த மைதானத்தில் வந்து இஹ்ராம் துணியை கட்டிக்கொண்டு மொட்டை வெயிலிலே இபாதத்து செய்து கொண்டிருக்கிறார். நான் இவரை பொருந்தி கொண்டேன். எந்த அளவு பொருந்தி கொண்டேன் என்றால், கடல் நுரை அளவு பாவம் இருந்தாலும் இவரை நான் மன்னித்து விட்டேன். மரங்களில் இருந்து விழுகிற இலைகளின் அளவு பாவங்கள் இருந்தாலும் அவரை நான் மன்னித்து விட்டேன். பூமியில் உள்ள மண், மணல், மண், ஒவ்வொரு மண்ணும் எவ்வளவு இருக்கிறது, அத்தனை மண்களின் அளவு பாவம் இவரிடம் இருந்தாலும் நான் இவரை மன்னிக்கிறேன். ஏனென்றால் இந்த நாள் ரஹ்மத்துடைய நாள் என்று அல்லாஹ் தஆலா மலக்குமார்களிடத்திலே சொன்னான். சஹாபாக்கள் அதை விளங்கினார்கள். இந்த ஹதீஸை குறித்து ஆய்வு செய்கிற இமாம்கள் நமக்கு சொல்வார்கள், அரஃபா நாளில் ஹாஜிகளுக்கு அல்லாஹ் இந்த சிறப்புகளை சொல்லியிருக்கிறார்.
ஹஜ் செய்பவர்கள் ஒரு ஐந்து சதவீதம் இருப்பார்களா? உலகில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களில் ஒவ்வொரு ஆண்டும் ஹஜ் செய்பவர்கள் ஒரு ஐந்து பத்து சதவீதம் இருப்பார்களா? மீதி தொண்ணூறு சதவீத முஸ்லிம்களுக்கும் இந்த நாளில் சிறப்பு வேண்டும். அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேறு ஒரு நபி மொழியில அழகாக சொல்கிறார்கள், ஹைரு துஆஇ துஆஉ யௌமி அரஃபா. முஸ்லிம் கேட்கிற துஆக்களிலேயே ஆக சிறந்த துஆ எதுவென்றால் அரஃபாவுடைய நாளில் கேட்கிற துஆ என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இது எல்லோருக்குமாக பெருமானார் வழங்குகிற சிறப்பு. ஐந்தாவதாக, இந்த அரஃபாவுடைய நாளில் முஸ்லிம்கள் நோன்பு வைப்பதை அல்லாஹ் பிரியப்படுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் வாழ்வில் விடாமல் வைத்து வந்த நோன்புகளில் இதுவும் ஒன்று. ரமலான் அல்லாத நஃபிலான சுன்னத்தான நோன்புகளில் ஆஷூரா மாதா மாதம் வைக்கக்கூடிய ஐயாமு தஷ்ரீக்கு மூன்று நாட்கள் நோன்பு, அதுபோக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் பிறந்த திங்கட்கிழமை வைக்கிற நோன்பு, இது எல்லாவற்றையும் கடந்து அரஃபாவுடைய நோன்பை வைத்தார்கள். சஹாபாக்களும் வைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். இதுவும் உலக முஸ்லிம்கள் அனைவருக்கும் அல்லாஹ் இந்த நாளில் ரஹமத்தை வழங்குவதற்காக நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்பு. அந்த நாளில் நாம் இரண்டு அமல்களை கட்டாயம் செய்ய வேண்டும். ஒன்று, நோன்பு வைக்க வேண்டும். இரண்டாவது, அதிகமாக துவா கேட்க வேண்டும். மூன்றாவது, அந்த நாளில் இருந்துதான் தக்பீர் ஆரம்பமாகிறது. வருடா வருடம் நாம் ஐந்து நாட்கள் ஓதக்கூடிய அந்த தக்பீர் அரஃபாவுடைய தினம் சுபுகிலே ஆரம்பமாகிறது. இந்த வருடம் சொல்வதானால் ஞாயிற்றுக்கிழமை சுபுஹ் முதல் ஞாயிறு ஐந்து வக்து, திங்கள், செவ்வாய், புதன் நான்கு நாட்கள் முழுமையாக ஐந்து வக்து இருபது வக்துகள் ஆகிறது. வியாழக்கிழமை ஃபஜர், லொஹர், அசர் வரை இருபத்தி மூன்று வக்துகள் தக்பீர் சொல்லக்கூடிய அமலை அல்லாஹ் நமக்கு இந்த மாதத்தில் பிரியப்படுகிறான். ஐயாமு தஷ்ரீக் என்று சொல்லப்படக்கூடிய சிறப்பான அந்த ஈது பெருநாட்களில் நாம் தக்பீர் சொல்வதை அல்லாஹ் பிரியப்படுகிறான். வருடா வருடம் நாம் சொல்லக்கூடிய ஒன்றுதான். தக்பீரின் மகத்துவத்தை நாம் ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். சில தக்பீர்கள், தஸ்பீஹாத்துகள் அல்லாஹ்விடத்தில் பெரிய வெகுமதியை நமக்கு பெற்றுத் தருகின்றன. அந்த வரிசையில் தான் சென்ற வார ஜுமாவிலே நாம் பேசிய லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமாவும், சுபஹானல்லாஹ் என்று அல்லாஹ்வை பரிசுத்தப்படுத்துகிற சுபஹானல்லாஹ் திக்ரும், அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய வாழ்க்கையை ஏற்று நாம் சொல்லுகிற அல்ஹம்துலில்லாஹ் வார்த்தையும் மிக சிறப்பானவை. அதற்குரிய காரணங்களையும் நாம் சொன்னோம். அல்லாஹ் அக்பர் என்கிற வார்த்தை இவை எல்லாவற்றையும் விட சிறந்த சிறப்புகளை கொண்டது.
வாழ்க்கையில் நம்மை அறியாமலேயே அதை அதிகமாக சொல்லும்படி அல்லாஹ் அமல்களை நமக்கு அமைத்து தந்திருக்கிறான். ஒவ்வொரு நாளும் பாங்கு சொல்லப்படுகிறது. ஐந்து வேளை பாங்கு மற்றும் இகாமத்துகளில் மட்டும் ஐம்பது தடவை அல்லாஹ் அக்பர் என்று நாம் சொல்லுகிறோம். பாங்குக்கு பதில் சொன்னால், இகாமத்துக்கு பதில் சொன்னால் அதில் ஒரு ஐம்பது தடவை அல்லாஹ் அக்பரை நாம் சொல்லுகிறோம். நான்கு ரக்காத்துகள் நாம் தொழுது முடிக்கும் போது தொண்ணூ இருபத்தி இரண்டு தடவை நாம் அல்லாஹ் அக்பர் சொல்லுகிறோம். நான்கு ரக்காத்துகள் கொண்ட தொழுகையை தொழுது முடிக்கிற போது இருபத்தி இரண்டு முறை அல்லாஹ் அக்பர் சொல்லுகிறோம். ஒருவர் ஃபர்து மட்டும் தொழுகிறார் ஐந்து வேளையும் என்றால் ஐந்து வேளையில் தொண்ணூத்தி நான்கு முறை அல்லாஹ் அக்பர் சொல்லுகிறார். அதல்லாம சுன்னத்து, நஃபீலு, வித்ரு வாஜிபு இந்த தொழுகையெல்லாம் தொழக்கூடிய பழக்கம் உள்ளவராக இருந்தால் சுமார் முன்னூத்தி நாற்பது தடவை அல்லாஹ் அக்பரை சொல்லுகிறார். இது அல்லாமல் ஜனாசா தொழுகை தொழுதால் அதிலேயும் அல்லாஹ் அக்பர்கள் வருகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தால் எல்லாவற்றிற்கும் அல்லாஹ் அக்பர் சொல்வார்கள் என்று வருகிறது. ஒரு ஹதீஸிலே ஏதேனும் பற்றி எரிந்து கொண்டிருப்பதை பார்த்தால் அல்லாஹ் அக்பர் சொல்வார்கள் பெருமானார். இதா ரஅய்துமுல் ஹரீக ஃபகப்பிரு என்ற ஹதீஸே இருக்கிறது. ஏதாவது எரி எரிவதை பார்த்தால், கொழுந்து விட்டு எரிவதை பார்த்தால் தக்பீர் சொல்லுங்கள். பயணத்திற்கு கிளம்பினால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் அக்பர் சொல்வார்கள். யாரேனும் அதிர்ச்சியான செய்தியை சொன்னால் இன்னா லில்லாஹோடு சேர்த்து அல்லாஹ் அக்பர் சொல்வார்கள். ஒரு மேடான பகுதியில் நடந்து செல்வதானால் அல்லாஹ் அக்பர் சொல்வார்கள் என்று வருகிறது. சின்ன சின்ன காரியங்களுக்கு கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் அக்பர் என்கிற வாசகத்தை சொல்லக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். இப்போ நாம் ஐவேளை தொழக்கூடிய முஸ்லீமாக இருந்தால் சுன்னத்துகளை விட்டு வெறும் ஃபர்தான தொழுகைகளை மட்டும் தொழக்கூடியவர் என்று வைத்துக் கொள்வோம். பாங்கிற்கு பதில் கூறி, இகாமத்திற்கு பதில் கூறி ஐவேளை தொழக்கூடிய முஸ்லீமாக இருந்தால் மிக குறைந்தது ஒரு நாளைக்கு இருநூறு தடவையாவது அல்லாஹ் அக்பர் என்கிற தக்பீரை நாம் மொழிந்து கொண்டே இருக்கிறோம். அதற்கென்று அமராமல் நாம் செய்யக்கூடிய அமல்களோடு அல்லாஹ் தாலா அதை பின்னி பிணைய செய்திருக்கிறான். அவ்வளவு சிறப்பான தக்பீர். நிறைய ஹதீசுகள் அல்லாஹ் அக்பர் என்ற வாசகத்தை குறித்து இருக்கிறது. ஒரே ஒரு ஹதீஸை நான் சொல்லுகிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கவுலுல் அப்தி அல்லாஹு அக்பர், ஒரு அடியான் அல்லாஹு அக்பர் என்று சொல்வது ஹைரும் மின துன்யா வ மா ஃபீஹா, இந்த துன்யா மொத்தமும் அதில் உள்ள சொத்து பத்துக்களோடு அவனுக்கு கிடைப்பதை விட சிறந்தது என்று சொன்னார். ஒரு சொந்த வீடு கிடைத்தால் போதாதா? வாழ்க்கையில ஒரே ஒரு சொந்த வீட்டுக்காக எவ்வளவு காலம் நாம் சிரமப்படுகிறோம்.
அந்த காசு சேர்ப்பதற்காக இருபது முப்பது ஆண்டுகள் செலவு செய்கிறோம். அல்லது இப்பொழுதெல்லாம் லோன் வாங்கி வீடு கட்டியதற்கு பிறகு இருபது முப்பது ஆண்டு காலம் கடனை அடைப்பதற்கு பாடுபடுகிறார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இந்த உலகமே உங்கள் சொத்து, மொத்த துனியாவும் எத்தனை கோடி சதுரடி இருக்கிறதோ எல்லாமே உங்களுக்கு தான், இதில் உள்ள பொருட்களோடு உங்களுக்கு தான். இப்படி உங்களுக்கு சொத்து கிடைத்தால் எவ்வளவு மகிழ்வீர்களோ, அதைவிட மகத்தானது, அதைவிட அதிக கூலி உடையது எது? அல்லாஹ் அக்பர் என்று நீங்கள் சொல்வது. ரொம்ப சுலபமான அமல். அதனால்தான் சஹாபாக்களுடைய வாழ்க்கையில சும்மா இருக்கிற நேரங்கள் எல்லாம் அல்லாஹ் அக்பர் சொல்லிக் கொண்டே இருப்பார்கள் என்று வருகிறது. சிறப்பான அரஃபாவுடைய நாளிலே நாம் நோன்பு வைக்க வேண்டும், அதிகமாக துஆ செய்ய வேண்டும், தக்பீர்களை மறக்காமல் சொல்ல வேண்டும். ஈது பெருநாள் ஊர்வலத்திலும் தொழுகையிலும் நாம் கலந்து கொள்ள வேண்டும். நாம் செய்கிற எல்லா அமல்களையும், குறிப்பாக ஹஜ்ஜு குர்பானி அமல்களை அல்லாஹ் பரிபூர்ணமாக ஏற்று அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.